கால் நீட்டி உட்கார்ந்து இருக்கிறான் கிருஷ்ணன் எல்லாம் வேலை முடிஞ்சிருது இதோ கொஞ்ச நாளில் கிருஷ்ணனும் இறக்க போகிறான் அவனும் போய் ஆகணும் அவனுடைய விதியும் முடிய போகிறான் அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது காலை பிடிச்சு அமுக்கிட்டே இருந்தானா ஒருத்தன் அவன் பேர் உத்தவன் உத்தவன் காலை பிடிச்சு அமைக்கிட்டே இருந்த உத்தவன் கிட்ட கிருஷ்ணன் சொன்னானா போர் முடிய போகுதுடா உன் போர் முடிஞ்சிருச்சுடா உலகமே முடிய போது நானும் போறேன் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிட்டா உனக்கு இது வரைக்கும் எதுவும் செய்யல உனக்கு ஏதாவது செய்யணும்னா சொல்லு செஞ்சுட்டு போறேன் அப்போ உத்தவன் சொன்னானா இறைவா உன் காலுக்கு அருகில் உட்கார்ந்து உன் மேனியை தொடக்கூடிய ஒரு வாக்கியம் எனக்கு மட்டும்தானே கிடைச்சது எனக்கு அது தவிர்த்து வேறு எதுவும் வேண்டாம் நல்ல யோசிச்சு சொல்லி எதுவும் வேண்டாமா எதுவும் வேண்டாம் என்றான் எதுவுமே என்ற உடன் உத்தவன் கேட்டான் ஒரே ஒரு கொஸ்டின் என்ன இந்த மகாபாரத போற நீ நடத்தாம இருந்திருக்கலாம்ல கிருஷ்ணன் பதில் இல்ல முடிந்திருக்காது என்னால் முடிந்திருக்காது சரி இந்த சூதாவது நிறுத்தி இருக்கலாம்ல அவன் சொன்ன கேள்வி நியாயமானதுங்க இந்த சூதையாவது நீ நிறுத்தி இருக்கலாம்ல கிருஷ்ணன் வித்தியாசமான பதில்

துரியோதனன் எப்படி தன் மாமன் சகுனி ஆடுவான் என்று சொன்னானோ அப்படி தர்மன் என் கிருஷ்ணன் சகுனிக்கு எதிராக விளையாடுவான் என்று அறிவித்திருந்தால் வாய்ப்பே கிடையாது என்னை அவன் சூதாட விடவில்லை ஒரு வேலை நான் சூதாடுவது கிருஷ்ணனுக்கு தெரியக்கூடாது என்று வேண்டிக் கொண்டான் பிரச்சனையா உடனே உத்தவன் கேட்டான் எங்க பாருங்க ஞானம் வருது உத்தவன் கேட்டான் ஏன் இறைவா அவர்கள் அழைக்கவில்லை என்றாலும் நீ போக மாட்டாயா கிருஷ்ணன் தந்த பதில் அப்படியெல்லாம் இல்லப்பா நான் வாசல்ல தான் நின்னுட்டு இருந்தேன் கூப்பிட்டு இருந்தா ஓடி வந்திருப்பேன் அவன் கூப்பிடல